Paranjothi முனிவர், அதாவது பேரே பயங்கரமாக இருக்கே, அவர் எவ்வளோ வருஷம் படைச்சா ஒன்றும் இல்லை. அது வந்து ஒரு புண்ணிய பூமி. அங்கே நிறைய சித்தர்களோட சமாதிகள் இருக்கு. எங்கேயாவது நின்றுட்டு மணிக்கணக்காக நின்றுட்டு இருப்பாங்க. அதனால சில சித்தர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக புழு பூத்து போய் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. கால் புண்ணாகி அழுகி புண்ணுலேருந்து புழு வரும். ஏன்னா இந்த புழு வந்து பாவம் சாப்பிட்டுனுக்குது என் உடம்ப. நீ தட்டி விட்டால் அது என்ன ஆகும்? அது சாப்பாட்டுக்கு எங்கே போகும்? சாப்பிட்டோம். திருப்பி அந்த புழு எடுத்து அவர் காலிலே விட்டு போகிறான், சாப்பிட்டோம் பாவம். paranjothi baba வேற, முருகர் வேற இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்தில் அவர் ஒவ்வொரு ரூபமாக வந்து நம்மளுக்கு அருள் புரிகிறார். எப்போ போனாலும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அவர். அதில் மேஜிக் என்னென்னா, நீங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது ஏதோ ஒன்று காலி ஆகிடுச்சு. அதாவது இப்போ சாம்பார் வைக்கிறேன், கேரட் காலி ஆகிடுச்சு, ஏதோ ஒன்று காலி ஆகிடுச்சுன்னா, வாழ்க வளமுடன். உங்கள் டாக்டர் டிவைன் தினேஷ் பேசுகிறேன். ஸோ சித்தர்கள் சீரீஸில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து paranjothi முனிவர். சரிங்களா? paranjothi முனிவர், அதாவது பேரே பயங்கரமாக இருக்கே, அவர் எவ்வளோ வருஷம் படைச்சா ஒன்றும் இல்லை. நம்ம கூட சமகாலத்தில் வாழ்ந்த நம்ம தாத்தா தான் அவர். எங்கன்னா வடபழனி. நீங்கள் வடபழனியில் வந்து நம்ம முருகர் பற்றி பேசணும், நம்ம மூவர் சமாதிகள் பற்றி பேசணும். அங்கே நிறைய இன்றைக்கி தமிழ்நாட்டோடைய சினிமா கேபிட்டல்னால் கோடம்பாக்கம்னு சொல்லுவோம். ஒரு காலத்தில் பிரிட்டிஷர்கள் வந்து அதிகமாக கோடா, அதாவது குதிரை வச்சிருந்த இடமும் அதுதான் கோடாபாக்கம் தான் நாளை மருவி கோடம்பாக்கம் ஆயிடுச்சு. சரிங்களா? அது வந்து ஒரு புண்ணிய பூமி. அங்கே நிறைய சித்தர்களோட சமாதிகள் இருக்குது. அதை பழைய மனுஷார்கிட்ட கேட்டிங்கன்னா கோடம்பாக்கத்தெல்லாம் எப்படி எப்படியோ சொல்லுவாங்க, அது சித்தர் பூமி, அவ்வளோ ஜீவ சமாதிகள் இருக்குது. ஸோ அதில் இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்குறவர் வந்து paranjothi baba. ஓகே, இவர் யாருன்னா, ஒன்று கோடம்பாக்கத்துக்கு ஃபேமஸ் சினிமாக்கு, சினிமா துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர். அவர் சினிமா ஸ்டூடியோவில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர். ஆனால் வேலை செய்யும்போது அவருக்கு அடிக்கடி நான் யார், நான் எதை நோக்கி போகிறேன் அப்படின்ற அந்த கேள்விகள் வந்துகிட்டே இருந்திருக்கு. அவர் அடிக்கடி வடபழனி கோவிலுக்கும் வர பழக்கம் இருக்குது. அவரும் எப்படின்னா, நீங்கள் வடபழனியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நின்றுட்டு அப்படியே தவம் பண்ணிகிட்ருக்குது. மோஸ்ட்லி எங்கேயாவது ஓரமாக உக்காருறது இல்லை, எங்கேயாவது நின்றுட்டு மணிக்கணக்காக நின்றுட்டுருப்பாராம். மணிக்கணக்காக நின்றுட்டு தவம் பண்ணுவார். நான் சாமி என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, நான் தவம் பண்ணுறேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர் பாட்டும் ஓரமாக நின்றுட்டுருப்பார். ரொம்ப தெய்வ ஆற்றல் இருக்கவங்க யாருன்னா பார்த்தாங்கன்னா, இல்லை இவர்கிட்ட ஏதோ ஒன்று தெரியுதுன்ட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவார். அவர் தான் paranjothi ஐயா. டன். இவர் வந்து எப்படி எந்த அளவுக்கு ஒரு குரு இல்லை எந்த அளவுக்கு ஒரு பாபாஜி அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, சில சாமிகள் வந்து நிவர்த்தி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. இதை சயின்ஸில் என்ன சொல்லுவோன்னா, energy cannot be destroyed or created. அதாவது எல்லாமே எனர்ஜி. ஒரு விஷயத்தை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, அதை வந்து டிரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும். சரிங்களா? Murugan சூரபத்மனை கொல்லலை, சூரபத்மனை மயிலாவும் சேவலாவும் மாற்றினார், அவ்வளோதான். ராமர் ராவணனை கொல்லலை. துவாரபாலகர்ன்ற ஒருத்தர் தான் ராவணன். அவர் வேலை முடிஞ்சிச்சு, அடுத்து திருப்பி துவாரபாலகர் வேலைக்கே போயிட்டார், ஜெயன் விஜயன். சரிங்களா? அதே மாதிரி தான் கர்ணனையும் கொல்லலை Krishnar, அவனும் வேறு டிரான்ஸ்ஃபர் தான் ஆகும் எனர்ஜி. சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த paranjothi baba என்ன பண்ணுவார்னா, நீங்கள் கஷ்டம் வந்தால் உங்களுடைய சக்தியை அவர் எடுத்துப்பார். சக்தின்றதை விட உங்களுடைய பாவத்தை எடுத்துப்பார். இவர் மட்டும் இல்லை, நம்ம கனகப்பட்டியார் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா. அதனால சில சித்தர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக புழு பூத்து போய் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. அது சொல்லுவாங்க, ஊருக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறாரு, இவர் ஏன் இப்படி இருக்கிறாருன்னுவாங்க. இன்னொன்று, நம்ம இவரை போய் வேணால் கோடி கோடியாக பணம் வருமா, இவரே தெருக்கோடியில் இருக்காருன்னு கிண்டல் பண்ணுவாங்க. அவங்க நம்ம பாவத்தை வாங்கி அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பாவத்தை அழிக்க முடியாது, அதை அனுபவிக்கணும். ஒன்று நீ அனுபவிக்கணும், இல்லை உனக்காக ஒரு குரு அனுபவிப்பார். சரிங்களா? அந்த மாதிரி நமக்காக அனுபவித்தவர் தான் இவர். இயேசுநாதரும் அப்படி தான் கஷ்டப்பட்டார். சிலுவையில் அறையும் போது தகப்பனேன்னு சொல்லிட்டு அவர் வேண்டுறதெல்லாம் நம்ம பாவத்தை அவர் எடுத்துக்கிட்டு இருந்தார். அதே தான் இவரும் பண்ணாங்க. இவருக்கும் எப்படி ஏன்னா உடம்பெல்லாம் புண்ணாகி, முக்கியமாக கால், ஏன்னா அவர் மணிக்கணக்கெலாம் வேறு நிற்கிறவர், அவர் அதிகமாக அந்த பாவத்தை காலில் வாங்குறவர். கால் புண்ணாகி அழுகி புண்ணுலேருந்து புழு வரும். அப்போ எப்படி இருக்கும்னு பாருங்க. புண்ணு இருந்தாலே நம்ம ஐயோன்னு போவோம். அவருக்கு புண்ணுலேருந்து புழு வரும். ஸோ அங்கே அவரை பார்க்க வருவாங்கல்ல, அவரை பார்க்கறதுக்கு அங்கே வருவாங்க. அந்த டீ காஃபிலாம் வாங்கி கொடுத்து அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போவாங்கல்ல. அவங்க யாருன்னா அந்த புழுவை தட்டி விட்டால் தட்டாதீங்கன்னு வரான். ஏன்னா இந்த புழு வந்து பாவம் சாப்பிட்டுனுக்குது என் உடம்ப, நீ தட்டி விட்டால் அது என்ன ஆகும்? அது சாப்பாட்டுக்கு எங்கே போகும்? சாப்பிட்டோம். திருப்பி அந்த புழு எடுத்து அவர் காலிலேயே விட்டு போகிறான், சாப்பிட்டோம் பாவம்னு. அந்த மாதிரி ஓர் அறிவுலேருந்து நம்ம ஆறு அறிவு ஜீவனுங்க வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே சரிசமமாக அருள் புரிகிறவர் தான் paranjothi ஐயா. paranjothi ஐயா இருந்த இடம், அவர் தவம் பண்ண இடம் vadapalaniயில் இன்னும் இருக்குது. நீங்கள் கோவில்லேருந்து அந்த வீதியில் வந்தீங்கன்னாவே சைடில் வந்து ஒரு சின்ன சந்து மாரி போகும், ரொம்ப சின்ன சந்து போகும். அதில் போனீங்கன்னா அவர் உக்காந்த இடம் ஒரு சின்ன ரூம் இருக்கும். நீங்கள் வந்து நல்ல நாள்லாம் போனால் உள்ளே போக முடியாது, அது வாசல்லாம் படுத்துட்டு இருப்பாங்க. அவருடைய ஞாபகம், அவர் இன்னும் கனவுல வராரு, அதே ரூபத்தில் வராரு, யாரும் வந்து தட்டுறாங்கன்னெலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நமக்கு அங்கே போகும்போதே ரொம்ப ஜிவ்வுன்னு இருக்கும் அந்த எனர்ஜி. மெடிடேஷன் நீங்கள் உக்காந்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜி தெரியும். ஐயா வந்து இந்த 2011 என்ன ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஐயா சமாதிகள் அடைஞ்சாங்க. அவருடைய உடல் சமாதியை வந்து ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது. ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு பெரிய ஆசிரமம் மாதிரி கட்டி ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லதாக சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எப்போ போனாலும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். அதில் மேஜிக் என்னென்னா, நீங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது ஏதோ ஒன்று காலி ஆகிடுச்சு, அதாவது இப்போ சாம்பார் வைக்கிறேன், கேரட் காலி ஆகிடுச்சு, ஏதோ ஒன்று காலி ஆகிடுச்சுன்னா வேணும்னு நினச்சா கொஞ்ச நேரத்தில் யாரோ ஒருத்தர், ஒரு குழந்தையாவோ யாரோ ஒருத்தர் கரெக்டாக அந்த காய்கறி வாங்கிட்டு வருவாங்களாம். இப்போ அன்னதானம் போடுறேன், அரிசி காலி ஆகிடுச்சு, வரவங்க தோரம்பருப்பு கூட வாங்கிட்டு வரலாம்ல, ஆனால் கரெக்டாக அந்த அரிசி தான் வாங்கிட்டு வருவாங்களாம். அது யாருக்கும் சொல்ல மாட்டாங்க, அது தானாக நடக்கும். அதை நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த இடமும் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. அங்கேயும் போயிட்டு வாங்க. ஐயாவோட உடல் இருக்குது, அங்கே உடல் இல்லை, அது உயிரோடு தான் இருக்குது, அவ்வளோ பவர். ஸோ நீங்கள் வடபழனி கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பரஞ்சோதி பாபாவோட இடத்துல ஒரு 5 நிமிஷம் உக்காந்துட்டு வாங்க. வடபழனி கோவில் போனீங்கன்னா மூவர் சமாதி, வடபழனி ஐயா, paranjothi baba 3 பேரையும் பார்த்துட்டு வாங்க. இந்த 3 பேரையும் பார்க்குறது வந்து அது ஒரு பெரிய சீக்ரெட்டு. பார்த்துட்டு வாங்க. paranjothi baba வேறு, முருகர் வேறு இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்தில் அவர் ஒவ்வொரு ரூபமாக வந்து நம்மளுக்கு அருள் புரிகிறாரு. நான் எப்பவுமே நம்ம சொல்கிறது தான், Murugan செய்வான், சோதிச்சு செய்வான். சோதனையிலேருந்து காப்பாற்றிக்கணும்னா குருமார்களை பிடிங்க, சோதனை அவங்க பார்த்துப்பாங்க, பலனை நம்ம அனுபவிக்கலாம். என்ன பண்ணுறது, மனுஷனாக பிறந்துட்டோம், சுயநலம் இருக்க தான் செய்யுது. ஸோ குருவை பிடிங்க, உங்களால் என்ன முடியுமோ அங்கே போகும்போது இது ஒரு சூட்சமாங்க. இதுவே எனக்கு ஒரு குரு சொன்னது தான். முடிஞ்ச அளவுக்கு ஆரஞ்சு மிட்டாய் எடுத்துன்னு கொடுங்க. எந்த ஜீவ சமாதிக்கு போனாலும் கல்கண்டு கொடுங்க, ஏன்னா அதெல்லாம் குருவோடைய ஆற்றல். கல்கண்டு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோ கலர் ட்ரெஸ் போடுங்க. வியாழக்கிழமை குரு ஹோரையில் போங்க, இல்லை நீங்கள் பிறந்த நாள் அதோடைய ஹோரையில் போங்க. உங்கள் எல்லாருக்கும் பரஞ்சோதி பாபாவுடைய அருள் கிடைக்க வாழ்க வளமுடன்.